கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் பதினெட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனம். இயேசு அதை கேட்டு, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்கு உண்டானவையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்போது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, லூக்கா நற்செய்தியாளர் பதினெட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனம், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு என்ற வாசகத்தை யாரை நோக்கி சொல்லுகிறார் என்றால், வசதி படைத்த ஒரு தலைவன் இயேசுவினிடத்திலே வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை நான் பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு ஜெபத்தை முன்வைக்கிறார். அப்போது இயேசுவானவர் பல வார்த்தை, கண்டிஷன், நிபந்தனைகளை சொல்லுகிறார். விபச்சாரம் செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, சண்டையிடக்கூடாது, இதெல்லாம் ஒரு தாயை தகப்பனும் கனம் பண்ணணும், இப்படியெல்லாம் பல நிபந்தனைகளை சொல்லுகிறார். அவன் சொல்லுகிறான், இதை நான் என் சிறு வயதிலிருந்தே நான் கடைபிடித்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன மறு நேரத்திலே ஆண்டவர், உன்னிடத்திலே இன்னும் ஒரு குறை இருக்கிறதுப்பா, உனக்கு உண்டானவையெல்லாம் விற்று தரித்திரத்துக்கு கொடு, அப்போதுதான் உனக்கு நித்திய வாழ்வு கிடைக்கும், நீ என்னை பின்பற்றி வரலாம் அப்படி என்பதை சொல்லுகிறார். அவன் மனங்கசந்து அதை என்னால் செய்ய முடியாது என்று துக்கத்தோடு போய்விட்டதாக வசனத்திலே நாம் படிக்கலாம். இந்த இடத்திலே நாம் பெறுகிற சிந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, அவன் இயேசுவினுடைய வார்த்தை கேட்டு நான் செய்கிறேன், விற்று தரித்திரருக்கு கொடுக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டால் கர்த்தருக்கு அவன் கடன் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அவனால் செய்ய முடியவில்லை. அதைதான் வசதி என்பது, பணம் என்பது, பொருளாதார பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுடைய பாதுகாப்பு இல்லை, அது ஆசீர்வாதம் அல்ல. அதை நீங்க அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்றதுனால தான் அவனுக்கு சொல்லுகிறார். ஆனால் அது முடியல அப்படின்றத அவன் போய்விட்டான். ஆனால் இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் உன்னை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னிடத்திலே ஒரு குறை உண்டு. அது என்ன குறை? இயேசுவுக்கும் நமக்கும் எது தடையை ஏற்படுத்துகிறதோ அந்த குறையை நீக்குகின்ற ஆண்டாக இது இருக்க வேண்டும். அந்த குறையிலிருந்து நீ வெளிவந்தால்தான் உன்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். கடந்த ஆண்டிலே அநேக ஜெபங்கள் பதில் இல்லாமல் இருக்கலாம். அதற்கு காரணம் என்ன? நம்மிடத்தில் இருக்கிற குறை தடையாக இருக்கிறது. அந்த குறையை இந்த ஆண்டிலே நீக்குவோம். அந்த குறை உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும். அதை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், தைரியத்தோடு சொல்லுகிறார். அவர் தான் சொல்ல முடியும். நம்ம பார்த்து உன்னிடத்துல குறை இருக்கிறது, உன்னிடத்துல பிரச்சனை இருக்கிறது, அதை சுட்டி காட்டுகிறார் இந்த வசனத்தின் மூலமாக. நாம் அதை கேட்டு நம்முடைய குறைகளை நீக்குவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.